Hello friends, welcome to Ravi seasonal. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Thangamagal சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பாண்டிக்கும் மீனாட்சிக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆர்வமாக இருந்தாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பாண்டி என்ன பண்ணுறாருன்னா, மீனாட்சியை நான் விரும்பலை, ஹாசினி அதாவது அஞ்சலி தான் விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்கள தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க அவங்களோட அக்கா கிட்ட சொன்னோடனே செம்மையாக சாக்காயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு அஞ்சலியை வெளியே இழுத்துட்டு போயிட்டு அங்கே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இவர் ஆட்டோ டிரைவருக்கால அவர் சப்போர்ட்டாக அவர் ஃபோன் பண்ணி அவங்களோட அம்மா கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இது மாதிரி நட மன்னிப்பே வந்து இனிமேல் வாங்க முடியாது, அப்படி ஒரு சம்பவம் நடந்துடுச்சு, நான் வந்து மேடம் கூப்பிட்டு ஊருக்கு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆனால் அஞ்சலி மீனாட்சிகிட்ட வாழ்க்கை எப்படியோ நான் பாதகம் எனக்கு தெரியாமல் நடந்துடுச்சு, நான் இந்த தப்பு பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கணும் மனசார அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மாவே கூப்பிட்டாலும் நான் திரும்பி வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சென்டிமெண்ட்டாக அவங்க அம்மாவை ரொம்ப ஃபீல் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், மன்னிப்பு தருவாங்களா மறுபடியும் ஏற்றுப்பாங்களான்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. Thank you, பார்க்கலாம்.